மக்களே, இந்த வீடியோக்குள்ள போகும்போது வந்து நேத்து போட்ட வீடியோல சில கமெண்ட், அந்த கமெண்ட்டுக்கு வந்து நம்ம வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்க வேண்டியிருக்கு. அதுல சில சகோதரங்கள், சில சகோதரிகள், சில சகோதரர்கள் வந்து கமெண்ட் என்ன அப்படின்னா, Anshitha அவர்கள் வந்து ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னா அவங்க வந்து அப்படி கோவத்தை காமிப்பாங்க. அந்த அதாவது பிடிச்சவங்ககிட்ட நல்ல மாதிரியும் பிடிக்காதவங்ககிட்ட வேற மாதிரியும் இருப்பாங்க அப்படின்னாங்க. அதாவது இதெல்லாம் வந்து பிக் பாஸை பார்த்துட்டு தான் அவங்க வந்து பேசுறாங்க, சரிங்களா? நூற்றி அஞ்சு நாள் ஒருத்தரை பார்த்துட்டு வந்து இவங்க வந்து பேசுறாங்க. அப்ப எனக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. அப்போ இப்ப வரைக்கும் ஓவியா அப்படின்றவங்களை கொண்டாடுகின்ற மக்கள் அப்போ கொண்டாடுவாங்க, இப்பயும் கொண்டாடி கொண்டு தான் இருக்காங்க. எண்ணிக்கை குறையல அப்படின்னு நினைக்கிறேன், சரிங்களா? சரி, அப்ப ஓவியா அவர்கள் வந்து சீசன் ஒன்னுல என்ன பண்ணியிருப்பாங்க? அவ அவங்க வந்து ஆர்எஃப் அவர்கள், அவருடைய பேர் ஆர்எஃப் இல்ல, ஆர்எஃப் அவர்கள் கிட்ட, பரணி அவர்கள் கிட்ட, அப்புறம் வந்து பதினெட்டு பேர் பதினேழு பேர் போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேர் கூட வந்து நல்ல மாதிரி இருப்பாங்க, மீதி நபர்களுக்கு வந்து வேற மாதிரி இருப்பாங்க. ஈவன் சக்தி அவர்களை கூட வந்து எங்க அடிங்க பார்ப்போம் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து பண்ணியிருப்பாங்க. ஜூலி அவர்களுக்கு அந்த ரெட் கார்பரேட் விரிச்சிருப்பாங்க. அவர் டாஸ்க் பிக் பாஸ் கொடுப்பாங்க, ஜூலி அங்க நிற்பாங்க. இப்ப நம்ம சீசன் எட்டுல கூட வந்து ஜாக்லின் அவர்களுக்கு ரெட் கார்பெட் விரிச்சாங்கல்ல, அது அங்க அந்த போட்டியாளர்கள்லாம் எவ்வளவு எவ்வளவு சந்தோஷமா பண்ணாங்க. அப்ப அதே மாதிரி தான் வந்து ஜூலி அவர்களுக்கு அந்த ரெட் கார்பெட் விரிக்க சொல்லிக்குள்ள ஓவியா அவர்கள் வந்து அந்த ரெட் கார்பெட்டை அப்படியே இழுப்பாங்க. ஜூலி இப்படி எவ்வளவு பார்த்தாங்க, கணேஷ் வெங்கட்ராம் அவர்கள் ஓடி போய் வந்து பிடிச்சிடுவாங்க. மண்டை உடைஞ்சிருக்கும் கீழே விழுந்திருந்தா, சரிங்களா? ஸோ ஸோ மக்களோட மனப்பாங்கு எப்படி எனக்கு புரியாம இருக்க, எனக்கு கவலையா கிடக்கு. சி, எல்லா மனுஷருக்கும் ஒருத்தங்களை பிடிச்சிருந்தா இன்னொருத்தங்களை பிடிக்கல அப்படின்னா பிடிக்காதவங்கள்ட்ட வந்து நம்ம உண்மையா இருக்கிறவங்க, அதாவது மனசுல பட்டதை பேசுறவங்க, வெளிப்படையா இருக்கிறவங்க, அந்த விருப்பம் இல்லாததை காமிப்பாங்க. அது வந்து பாராட்டணும். ஏன்னா அவங்க நடிக்கல, மனிதனோட இயல்பு அதுதான், சரிங்களா? இவன் ஓவியா அவர்கள் பண்ண மாதிரி எனக்கு தெரிஞ்ச எந்த பிக் பாஸ் போட்டியாளர்களும் இது வரைக்கும் ஒரு போட்டி சக போட்டியாளருக்கு பண்ணல. அந்த கா ரெட் கார்பெட் அப்படி இழுக்கைக்குள்ள ஜூலி கீழே விழுந்திருந்தா ஜூலியோட மண்டை உடைஞ்சிருக்கும், சரியா? ஆனா ஜூலிய இவங்க ஓவியாவை கொண்டாடுறாங்க சில பேர். ஆனா Anshitha அவர்களை வந்து Anshitha அவர்கள் அப்புறம் பல பேர் ஒரு பிக் பாஸுக்குள்ள இவங்களை பிடிக்கல, இவங்க பிடிக்காத, அதாவது இவங்களுக்கு பிடிக்காதவங்ககிட்ட இவங்க இப்படித்தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சில ரீசன் சொல்றாங்க. அப்ப எனக்கு அப்படி சொல்ற மக்களை பார்க்கக்குள்ள கேள்வி கேட்க வேண்டிய கிடக்கு, சரிங்களா? எல்லா மனுஷனோட இயல்பும் அதுதான். அந்த கேள்வியை கேட்குற நீங்க கண்ணாடிக்கு முன்னுக்கு போய் அந்த உங்களோட முகத்தை பாருங்க. பார்த்துட்டு உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையில நீங்க உங்களுக்கு பிடிக்காதவங்களுக்கு நீங்க என்ன பண்ணியிருப்பீங்க அப்படி என்பதை திங்க் பண்ணுங்க. அவ்வளவுதான் மேட்டர், சரிங்களா?
நைன்டி நைன் பர்சன்ட் பேர் இப்படித்தான் இந்த உலகத்துல. நானும் அப்படித்தான். பிடிக்காதவங்க கிட்ட வந்து நம்மளால போலியா சிரிச்சு நடிக்க முடியாது. அப்படி நடிச்சா அது கேவலமான விடயம். சரியா? ஓகே, சரி. இந்த வீடியோல நம்ம பேச போற விடயம் வந்து பிக் பாஸ் கொண்டாட்டம். Anshitha அவர்கள் பண்ண விடயம் கண்டிப்பா சல்யூட் பண்ண வச்சுது. அது என்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். பல பேர் இதை பற்றி பேசியிருக்க மாட்டாங்க. அடுத்தது Vishal அவர்களுக்கு கிடைச்ச அந்த பரிசு, அவருடைய அந்த ஓட்டம், விஜய் டிவியை பத்தி அவர் சொன்ன உண்மை அது என்ன அப்படின்றது. அப்புறம் சுனிதா அவர்கள், பிரியங்கா அவர்கள், Anshitha அவர்கள் சொன்னபடியும் அதை பற்றி மக்களோட கருத்து. அப்புறம் அமீர் பாவனி, Vishal, Anshitha இப்போ ஒரு டோக்கனு. அப்புறம் பிபி இந்த ஜோடி ஆயுரடி Anshitha அவர்கள், சுந்தர் அவர்களுடைய ஹார்ட் ஒர்க். சரிங்களா? அது இதை பற்றி இந்த வீடியோல வந்து பார்க்கலாம், பேசலாம். ஓகே, முதலாவது விடயம் Anshitha அவர்கள் பிக் பாஸ் கொண்டாட்டம். மக்களே, அந்த பொண்ணு முத்துக்குமாரனுக்கு பைக் கிடைக்கக்குள்ளேயும் அப்படியே விசில் அடிச்சு கொண்டாடுறாங்க. சுனிதா அவர்களுக்கு அந்த விருது கிடைக்கக்குள்ளேயும் விசில் அடிச்சு கொண்டாடுறாங்க. தீபக் அவர்களை பத்தி நல்ல மாதிரி அவங்க சொல்லைக்குள்ளேயும் விசில் அடித்து கொண்டாடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு அங்க யார் யார் விருது வாங்கினாங்களோ எல்லாருக்கும் Anshitha அவர்கள் மனதார கைதட்டி சந்தோஷமா வாழ்த்துறாங்க. எந்த டிஃபரெண்ட்டும் இல்லை. Vishal அவர்களுக்கு அந்த ஒரு டைரக்டர் என்ற ஒரு அவார்ட் கிடைக்கக்குள்ள எப்படி சந்தோஷப்பட்டாங்களோ அதே போலதான் மீதி எல்லா நபர்களோட விருதுக்கும் அந்த அவங்க மேடையில பேசக்குள்ளேயும் அந்த பொண்ணு மனசார வாழ்த்துது, பாராட்டுது. இது நான் டிவியில பார்த்துட்டு நம்ம வந்து பேசல, நம்மளுடைய பல நண்பர்கள் இப்ப கூட பேசி போட்டு தான் இருக்கிறேன். எடிட்டிங் டீமுக்குள்ள இருக்கிறவங்க, ஆஹ் அங்க செட்டில் செட் போடுறதுக்கு உதவினவங்க, அங்க செட்டில் ஆடியன்ஸா இல்லாம ஒர்க்கர்ஸா இருந்த பல பேரோட எல்லாரும் பார்த்து கொண்டு தான் இருந்தாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, எனக்கு தெரிஞ்ச அந்த இருபத்தி நாலு பேர்ல ஒவ்வொருத்தரோட வெற்றியையும் Anshitha அவர்கள் எவ்வளவு தூரம் கைதட்டி கொண்டாடினாங்க அப்படின்னு நமக்கு சொன்னாங்க. சில படங்கள், போட்டோக்கள் நீங்க பார்க்காதது எனக்கு இருக்கு, எனக்கு வந்திருக்கு. அந்த அளவுக்கு அந்த பொண்ணு ஒருத்தர் ஒவ்வொருத்தருடைய வெற்றியையும் கொண்டாடுறாங்க. இப்படிப்பட்ட நபர் மீது எப்படிடா உங்களுக்கு ஒரு ஹேட்ரேட் பண்ண முடியுதுன்னு எனக்கு தெரியல. தெய்வத்தை கண்டா சாத்தானுக்கு பிடிக்காது. அப்ப சாத்தான்கள் வந்து தெய்வத்தை பிடிக்காததை நம்ம என்ன பண்ண முடியும்? ஏன்னா அது சாத்தான், அதோட குணம் அப்படிதான் இருக்கு. சரிங்களா? சோ அப்ப கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசம்ன்ற மாதிரி நம்ம விட்டுற வேண்டியதுதான். ஓகே, சோ இதுதான் Anshitha. சரிங்களா? அந்த பொண்ணு எல்லாரோட வெற்றியையும் தன்னுடைய வெற்றியா பார்த்து கொண்டாடுது. அவங்களுடைய அந்த மனசுக்கு தான் ஆயிரம் குள்ள நரிகள் அவங்கள வீழ்த்த நினைச்சா கூட அவங்க உச்சத்துக்கு போய் கொண்டிருக்காங்க. எண்ணம் போல வாழ்க்கை. இது Anshitha அவர்களுடைய சிறப்பு. இன்னொன்னு வந்து Vishal அவர்கள் அந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்திலேயே எனக்கு தெரிஞ்சு ஒரு தேவைப்படுகின்ற ஒரு பர்சு தகுதியான ஒரு நபருக்கு போனது அப்படின்னா நான் விஷாலுக்கு பாக்குறேன். இது ராஜு அண்ணாவே இதை சொன்னதுதான். இருபத்தி நாலு பேர்ல உடனே ஹீரோவா போற முகம் இந்த முகம் அப்படின்ற மாதிரி விஷாலை பார்த்து சொல்லியிருப்பாரு. அதற்கான அவருடைய ஓட்டமும் வந்து அந்த வேங்கையின் பாய்ச்சல் மாதிரி நல்லா இருக்கு. கூடிய சீக்கிரம் அதோட அப்டேட் வரும். அப்போ எங்க ஒரு வாழ்க்கையில ஒரு எதிர்பார்ப்பை காத்து கொண்டிருந்த ஒரு இளைஞருக்கு, ஒரு நடுத்தர குடும்பத்துல பிறந்த ஒருத்தருக்கு விஜய் டிவி என்ற பிளாட்ஃபார்ம் வந்து அவருக்கு ஒரு பாதையை திறந்து வச்சுது. அந்த பாதை மூலம் மேலே போய் கொண்டிருக்கக்குள்ள அடுத்த பாதைக்கு போவைக்குள்ள அதுக்கு ஒரு வாழ்த்து பரிசா ஒரு இந்த சினிமா டைரக்டர் என்ற ஒரு இது கிடைச்சது. அது விஜய் டிவி ஷோல விஜய் டிவியோட அந்த ஒரு தளத்துல, அதுவும் பிக் பாஸ் கொண்டாட்டத்துல விஷாலுக்கு இந்த அவார்டை கிடைச்சது வந்து தகுதியான நபருக்கு சரியான நேரத்துல கிடைச்சா தான் நான் வந்து பாக்குறேன். ஸோ இது Vishal அவர்களுடைய வெற்றியின் ஆரம்பம். தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் எப்படி அந்த கதவை திறந்துக்கிட்டு உள்ளுக்குள்ள வரைக்குள்ள அந்த தமிழ் சினிமாவின் கதவே திறந்து தமிழ் சினிமாவின் வெற்றி நாயகனை எப்படி கொண்டு வந்ததோ அதே போல இந்த Bigg Boss eight Tamil Vishal அவர்கள் உள்ளுக்குள்ள வரைக்குள்ள இந்த Bigg Boss எயிட் தமிழோட கொண்டாட்டம் முடியக்குள்ள அந்த பரிசு வந்து அவருடைய தமிழ் சினிமாவுக்கான கதவை திறந்ததா நான் வந்து பார்க்கிறேன், வாழ்த்துறேன். ஸோ இது Vishal அவர்களுக்கு வாழ்த்து மட்டுமல்லாம அவரை பற்றி ஒரு அப்டேட். Vishalுக்கு அந்த விருது கிடைக்கக்குள்ள தர்ஷிகாட முகத்தை பார்த்தீங்களா? அதுதான்மா என் சரிங்களா? நீங்க சிம்பிள், தர்ஷிகாவோட முகத்தையும் கேமராமேன் காமிச்சிருப்பாரு, Anshithaவோட முகத்தையும் காமிச்சிருப்பாரு. ஸோ ஒரு பக்கம் போலி, இன்னொரு பக்கம் உண்மை, இதுதான் டிஃப்ரெண்ட். ஓகே சரி, ஓகே. அடுத்த விடயம் வந்து பாத்தீங்கன்னா Anshitha அவர்கள் வந்து சுனிதா அவர்களை பத்தி ஒரு விடயம் சொல்லியிருப்பாங்க அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் போஸ்ட்ல. ஃபிஃப்டீன் இயர்ஸ், பதினஞ்சு வருஷம். அது அது வந்து இந்த பிக் பாஸ் முடிஞ்சு ஒரு மாசத்துக்குள்ள நான் என்னோட ஸ்டைல் வந்து பிக் பாஸ்னா முதல் நாளே ஒருத்தரை வின்னர்னு எனக்கு யாரை பிடிக்குதோ அவங்கள வின்னர்னு சொல்வேன். அவங்க அவங்களுக்காக நம்ம வந்து பேசுவோம். நாலு வருஷம் நான் யாரை முதல் நாள் வின்னர்னு சொன்னனோ அவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. மொத்தம் Telugu season four B B ultimate உட்பட ஆறு சீசன் சொல்லி அடிச்சிருக்கோம் முதல் நாளே. அதை நான் பெருமையா சொல்றேன். இது வரைக்கும் யாருமே பண்ணதில்லை, சரியா? நான் வந்து பண்ணியிருக்கேன், இந்த சீசன் ஒன்பதுலையும் பண்ணுவேன். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து இந்த வாட்டி கொஞ்சம் கவலையா இருந்துச்சு நம்ம மக்களை பார்க்கக்குள்ள. எதுக்கு வெறுக்கிறாங்க ஒருத்தங்களை, என்னத்துக்கு வெறுக்கிறாங்க அப்படின்னு தெரியல. போலியா இருக்கிற சௌந்தர்யாவை சில கூட்டம் கொண்டாடுது, உண்மையா இருக்கிற நபர்களை வெறுக்குது. சுனிதா எல்லாம் wonderful soul, very beautiful soul, சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள பதினஞ்சு வருஷம் அப்படின்னுக்குள்ள மொழி தெரியாம அந்த திறமை மூலம் தான் சுனிதா அப்படின்னவங்க இன்னைக்கு அந்த ஒரு பதினஞ்சு வருஷம் கோட்டையை கட்டியிருக்காங்க. அது ஹேட்ஸ் ஆஃப், சரிங்களா? சுனிதா அவர்களா இருக்கட்டும், பிரியங்கா அவர்களா இருக்கட்டும், Anshitha அவர்களா இருக்கட்டும், நமக்கு கிடைச்ச ஒரு டைமண்ட் அது. இப்ப இவங்க இப்போ இப்ப வெளிநாட்டுல இருக்கிற பல பேர், இப்ப வெளி வெள்ளக்காரன் இடத்துல இருந்து இலங்கை தமிழர்களா இருக்கட்டும், இந்திய தமிழர்களா இருக்கட்டும், இந்தியாவில பிறந்தவங்களா இருக்கட்டும், வெளிநாட்டுல போய் நல்லா இருக்காங்க. ஒரு டைம்ல தன்னுடைய குடும்பத்தையே பார்க்க முடியாதவங்க வெளிநாட்டுக்கு போய் பத்து குடும்பத்தை பாக்குறாங்க. அப்ப வெள்ளக்காரன் மட்டும் இப்படி ஒரு வெறுப்பை காமிச்சிருந்தா இன்னைக்கு அந்த குடும்பம் எல்லாம் நல்லா இருந்திருக்காது.
அதனாலதான் அவன் வெள்ளைக்காரனா இருக்கான், வந்தாரை வாழ வைக்கிறான். ஆனா நம்மள சிலதுகள் வந்து வேற்றுமை பார்க்குது, ஆ, திறமை இருந்தாலும் சில இதுகள் பார்க்குது. அதனாலதான் நம்ம நாடு இப்படியே இருக்கு போல இருக்கு. சரி, அப்படி பார்க்கக்குள்ள அந்த ஃபிஃப்டீன் இயர்ஸ் சுனிதா அப்படின்னு ஒரு விடயத்தை போஸ்ட்டை பார்த்தோன்னே எனக்கு தோணுச்சுன்னா, அந்த பொண்ணு அந்த திறமை மூலம் தான் சி செல்ஃப் மேட் அப்படின்ற மாதிரி சுனிதா அவர்கள் மட்டுமில்லை, சுனிதா அவர்கள், பிரியங்கா அவர்கள், Anshitha அவர்கள் எல்லாம் நம்ம ஒரு இண்டஸ்ட்ரியில் கிடைச்ச ஒரு டைமண்ட். சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அமீர் அஹ், பாவனியோட ஒரு ட்ரெண்டிங் உண்டு. பல ரசிகர்கள் இப்போ வந்து அமீர் பாவனி, Anshitha Vishal அப்படின்ற மாதிரி கொண்டாடி கொண்டிருக்காங்க. என்னுடைய விருப்பமும் அதே மாதிரி நடக்கணும் என்றதான் பார்ப்போம், காலம் பதில் சொல்லும். ஓகே, அடுத்தது ஜோடி ஆயுரடி. சுந்தர் அவர்கள், Anshitha அவர்கள் வெறித்தனமா ஹார்ட் ஒர்க் பண்றாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்கு மக்களே, கண்டிப்பா ஃபினாலே போயிடுவாங்க. ஏன்னா Anshitha is a fighter. அவங்க சொல்லியிருப்பாங்க டான்ஸ் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு. எப்பயுமே நம்ம பிடிச்ச தொழிலை பண்ணைக்குள்ள அந்த தொழில் மீது வெறுப்பு வராது, இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்னு தான் இருக்கும். சலிப்போ வெறுப்போ நமக்கு ஒரு விடயத்தை பிடிச்சிருந்தா அது வராது. ஸோ Anshitha அவர்களுக்கு டான்ஸ் பிடிக்கும், அதனால கண்டிப்பா அந்த டான்ஸ் வந்து அவங்கள லவ் பண்ணும். சரிங்களா? திரும்ப லவ் பண்ணும். அது லவ் பண்ணைக்குள்ள அவங்களுக்கு ஈஸியா அந்த கத்துக்கிட்டுருவாங்க. ஜட்ஜஸ் அதை தான் சொன்னாங்க. கண்டிப்பா Anshitha அவர்கள் எப்படி குக்கு வித் கோமாளியில கலக்குனாங்களோ, பிக் பாஸ்ல கலக்குனாங்களோ, அது எல்லாத்தையும் விட பல படி மேல போய் இந்த ஜோடி ஆயுரடியில கலக்குவாங்கன்றது என்னுடைய விருப்பம், என்னுடைய நம்பிக்கை. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.